செல்வமணி, நீங்கள் வந்து கரெக்டாக ஒரு மூணே முக்காலுக்குள்ளே வந்துடணும். நான் மூணே முக்காலுக்கு ஷார்ப்பாக வரேன்னு சொல்லிவிட்டு அப்புறம் நான் கேட்டேன், என்ன கொஞ்சம் லேட் ஆகிடுச்சேன்னு. ஏன்னா அவர் மட்டும் வந்திருந்தான்னா நிறைய பேர் சிக்கியிருப்பாங்க. இப்போ அவருக்கு தான் நன்றியை சொல்லணும் எல்லாருமே. நல்ல ஒரு இதயம் கொண்டவர். ஏன்னா இந்த வீடு விஷயம் அது இதெல்லாம் அவர் சொல்லுவார். அதேபோல் நான் யார் பேசுகிறதுக்கும் பதிலாம் சொல்ல மாட்டேன், நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். ஏன்னா என்ன என்ன தலைவர் சும்மா சைலண்ட் ஆகிட்டார் எதுக்குன்னா, நம்ம வீட்டிலேருந்து நம்ம வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். போகும்போதெல்லாம் ஒரு பத்து நாய் குலைச்சதுன்னா அதுக்கு ஒவ்வொன்றுமே கல்லால் அடிக்கணும்னா நான் வீடு போய் சேர முடியாது. எனக்கு வேலை முடியணும் இங்கே. அதனால தான். ஏன்னா அவர் சகோதரர் செல்வமணி ஆகட்டும், இல்லை செ செயலாளர் சாமிநாதன் ஆகட்டும், இல்லை பொ பொருளாளர் செந்திலாகட்டும், அவங்கெல்லாம் அங்கே இன்னும் கொதிச்சுக்கிட்டு இருக்குது அந்த பக்கம் கட்டடம். அதனால் அங்கெல்லாம் போய் பேசணும் அவர். இது மாதிரி அவர் மீட்டிங் வந்து எல்லா யூனியனுக்கும் வச்சுக்கிட்டு தான் இருக்கார். எதுவும் எதுவும் யாரும் சந்தேகப்பட வேண்டாம். மற்ற மீட்டிங்லாம் வைக்கலையா, மற்ற யூனியனுக்கெலாம் எதுவுமே மீட்டிங் வைக்கலையா, எல்லா யூனியனுக்கும் மீட்டிங் வச்சுருக்காரு. அந்த வீடு வாங்குறது உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் வாங்குங்கன்னு தான் சொல்ல வர்றாரு. அவருக்கு வந்து உங்களுக்கு வசதி பட்டுச்சுன்னா வாங்குங்க, இல்லையா முடியாதுன்னு சொல்லுங்க, தப்பில்லை. யார் கையை பிடிச்சி இழுத்து நீங்கள் வாங்கினா தான் அது வீடாக இருக்கும், இல்லைன்னா கிடையாதுன்னு யாரும் சொல்ல போகிறதில்ல. அதனால் தலைவர் ஏன் வாங்கலை அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வந்ததுன்னா, எனக்கு வீடு இருக்குது, நான் பொய் சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது. சொந்தமாக வீடு இருக்குது எனக்கு. வாடகை வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, சொந்தமாக இருக்கேன் வீட்டில். அந்த சொந்தமாக இருக்கிறதுனால அது யாருக்காவது வர ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நான் கெடுத்துடக்கூடாது. அதனால் நான் நிச்சயமாக இன்னொரு ஒரு மாதம் பார்ப்பேன். ஒரு மாதத்துக்குள்ளே எப்படி போகுது என்ன ஏதுன்னு நான் செல்வமணிகிட்ட நான் டெய்லி பேசிட்டு தான் இருப்பேன். எப்போயாவது பேசுவேன், வாய்ப்பு வந்தால் பேசி ஏதாவது முடியலன்னா நான் நிச்சயமாக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். இந்த வாங்காதவங்களுக்கெல்லாம் ஏதாவது பேக்ரவுண்ட் சப்போர்ட் பண்ணணும்னா சப்போர்ட் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு எல்லாமே எல்லா வசதியும் இருக்குது என்று சொல்லி நல்ல ஒரு அற்புதமான இந்த மீட்டிங்கு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். இது வந்து ஒரு சிறப்பு கலந்துரையாடல் தான். அந்த இருபத்தி ஒரு நாள் டைம்லாம் தேவையில்லை இதுக்கு. அது அந்த முட்டை பசங்களுக்கு எவ்வளோ யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அதுதான் வருத்தமாக இருக்குது எனக்கு. எவ்வளோ பேருக்கு நான் விளக்கமாக கொடுக்குறது? அதெல்லாம் இருபத்தி ஒரு நாள் வந்து ஜென்ரல் பாடி எலெக்ஷன் அந்த மாதிரி இடம் தான். பட் இது வந்து இங்கெல்லாம் அப்படி கிடையாது. இது any time you can come, any time you can have ஒரு அர்ஜென்ட் கமிட்டி மீட்டிங் மாதிரி இதெல்லாம். ஏன்னா உங்களுடைய நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா அதை நோட் பண்ணிக்கிட்டு செல்வமணி சார்ட்ட நாங்கள் கேட்கணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, நம்ம யூனியனில் வந்து சொன்னீங்கன்னா டெஃபினட்டாக போய் we will throw it out. இல்லை நாங்கள் ஏன் இங்கே கேட்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா கேளுங்க, எனக்கு ஒன்றும் இல்லை. பெரிய டவுட்ஸ் உங்களுக்கு என்ன வந்திருக்கும்ன்றது எனக்கு தெரியல. ஏன்னா அந்த ஆப்பிளை தின்னதுனால தான் ஆதாம் ஏவாள் வந்து ட்ரெஸ்ஸு போட ஆரம்பித்தாங்க. அதனால் நீங்கள் ஆப்பிளை தின்னுடாதீங்க, தயவுசெய்து சொல்கிறேன், ஆப்பிளை தின்னுடாதீங்க, அது வந்து கெடுதி உங்களுக்கு, அவ்வளோதான்.